ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்தியான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மைதா இல்லாமல், முட்டை இல்லாமல், வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ஒரு ஹெல்தி கேக் ரெசிபி கருப்பட்டி யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ஒரு 100% ஹெல்தி கேக் ரெசிபி தான் செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த ஹெல்தியான ஒரு கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் இந்த கேக்குக்கு கருப்பட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கருப்பட்டி வந்து நல்லா தட்டிட்டு ஒரு கப் அளந்து நான் ஒரு பேனில் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்க்கலாம். இப்போ இதில் அரை கப் போல் தண்ணி ஊற்றிட்டு கருப்பட்டி வந்து நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விட்டால் போதும். அரை கப் போல் தண்ணி சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இதை ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். நம்ம வந்து கருப்பட்டி நல்லா மெல்ட் ஆகி வந்தால் மட்டும் போதும். இப்போ கருப்பட்டி நல்லா வந்து மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபேனுக்கு கீழே நல்லா ஆற வைக்கணும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். இப்போ ஒரு சின்ன பிளேட் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கப் டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கேன். நான் ரெட் கலர் டியூட்டி ஃப்ரூட்டி மட்டும்தான் இந்த கேக்குக்கு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். இந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு நல்லா கோட் பண்ணோம்னா தான் நம்ம கேக்கோட அடியில் போகாமல் இருக்கும் டியூட்டி ஃப்ரூட்டி. இப்போ இது இருக்கட்டும். இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கப் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் வந்து அதிகம் புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக தான் சேர்க்கணும். 1/4 கப் போல் சேர்த்துருக்கேன். இப்போ கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக இது கூட நான் 1/4 கப் நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய்யை வந்து உருக்கிட்டு 1/4 கப் அளந்து சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். இது வந்து சூடாக இருக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். எசன்ஸ் உங்ககிட்ட இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச கருப்பட்டி பாகு நல்லா ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி சேர்க்கணும். இதில் மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு தான் சேர்க்கணும். ஒரு அரை கப் போல் கருப்பட்டி பாகு தான் கரெக்டாக நமக்கு வரும். இப்போ கருப்பட்டி பாகை நல்லா வடிகட்டி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்துடணும். இந்த மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நெய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும்.
இப்போ இது நல்லா கலந்து வந்ததும் இதில் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துடலாம். நான் ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஜலிச்சுட்டு இதோட கலந்துடணும். அப்போ தான் நமக்கு பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாமே நல்லா கலந்து வரும். கோதுமை மாவில் செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான கேக் ரெசிபி. இப்போ இதை ஒரே பக்கமாக கட்டிகள் எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக அந்த மாதிரி மெதுவாக கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ கேக் பேட்டர் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் கடைசியாக 1/4 கப் பால் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். நம்ம கருப்பட்டி பாகு சேர்த்துருக்கிறதுனால பால் வந்து கொஞ்சம் தான் தேவைப்படும். இப்போ இதை நல்லா கலந்தாலே நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். ஒரு இட்லி மாவு பதத்தில் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் நம்ம டியூட்டி ஃப்ரூட்டி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். கொஞ்சமாக மாற்றி வைக்கணும் நம்ம கேக்கோட மேலே சேர்க்குறதுக்காக. இப்போ மெதுவாக அந்த மாதிரி கலந்தாலே நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் போட்டு எடுத்திருக்கேன். அதில் இதை ஊற்றிடலாம். கேக் பேட்டரை ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஏர் பபிள்ஸ் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதை நல்லா தட்டி கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்ச டியூட்டி ஃப்ரூட்டியை இதுக்கு மேலே வந்து சேர்த்துறணும். நம்ம மாவு வந்து கோட் பண்ணியிருக்கிறதுனால ஃபஸ்ட்டே சேர்த்தாலுமே நமக்கு டியூட்டி ஃப்ரூட்டி அடியில் போகாது. இப்போ இதை கடாயில் வந்து பேக் பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். இது ஒரு 35 நிமிஷம் பேக் ஆகட்டும். 35 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ ஒரு 35 நிமிஷம் ஆயிருக்கு. கருப்பட்டி வாசனையோட சூப்பரான சாஃப்டான கேக் வந்து ரெடி ஆகிட்டு ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். சென்டரில் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நமக்கு லைட்டாக தட்டினாலே ஈஸியாக வந்துடும். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ பட்டர் பேப்பரை மெதுவாக அந்த மாதிரி எடுத்துடலாம். நம்ம இதில் நெய் கருப்பட்டி எல்லாம் சேர்த்ததுனால நல்ல வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு.
இந்த ஹெல்தியான கருப்பட்டி கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக இந்த முட்டை இல்லாத கருப்பட்டி கேக் ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு.